ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பொட்டுக்கடலை புதினா வச்சு ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையாக சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மூணு வரமிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவு வதங்கி வரட்டும். ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நாலு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ நாலு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு ஒரு பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. புதினா கம்மி பண்ண வேண்டாம், இந்த அளவு இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இந்த டயத்தில் ஆஃப் பண்ணிக்குவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க கப்பில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல் நடுத்தரமாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதிக தண்ணி இல்லாமல் ஓரளவு தண்ணி ஊற்றி சட்னியை கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவு கலந்து வச்சுக்கோங்க. அதிக தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பொட்டுக்கடலை புதினா சட்னி. இந்த சட்னி மறக்காமல் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.